Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசி இந்த காலகட்டத்தில் ஒரு ராஜயோகம் அம்சம் இருக்குங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. அப்போ ஒரு கிரகம் நமக்கு பாதகம் செய்கிறவங்க, தொந்தரவு பண்ணுறவங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட், அவங்க இப்போ நமக்கு நல்லது செய்கிற மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி இப்போ ஆறில் மறைந்திருக்கிறார். நிச்சயமாக ஒரு யோகத்தை கொடுக்கும்போது அதை பற்றி பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
முதல்ல உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் குறைகிறது. முதலாவது ஜென்ம சனி, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசியில் இருக்கிற சனி வக்ரம் பெற்று தன் பன்னிரெண்டாம் வீட்டை நோக்கி போகும் காலகட்டத்தில் சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். எப்பவுமே வக்ரம் பெற்ற கிரகங்கள் பலனை மாற்றி கொடுக்கும். அப்போ இத்தனை நாள் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது, இப்போ பலனை மாற்றி கொடுக்குற காலகட்டங்கள். அதோட உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதி நாலாம் அதிபதியான புதன் பார்வை பெற்று சுபகிரகமாக இருக்குது. அப்போ என்ன நடக்க போகுதுன்னா இந்த நேரத்தில் நிறைய ஐடியாஸ்க்கு கிடைக்கிற காலகட்டம். அதை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த மீன ராசி அப்படின்னாலே நாலேஜபிளான ராசிங்க. எந்த ஒரு காலகட்டத்திலும் டிசிஷன் மேக்கிங் நாலேஜ் இது பர்ஃபெக்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய இக்கட்டான சுச்சுவேஷனும் அதை மீண்டு வரக்கூடிய திறமை படைத்த ராசி இது. ஃபீனிக்ஸ் பறவைக்கும் இவங்களுக்கும் ஒற்றுமை உண்டு. அப்ப சொல்லுவாங்க, ஃபீனிக்ஸ் பறவை ஸ்டோரின்னா என்னதான் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வருமாமா. அந்த மாதிரி கால சூழ்நிலைகள், எதிரிகளாக இருக்கலாம். ஒரு சின்ன வீழ்ச்சி, நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசில் ஒரு சின்ன வீழ்ச்சி இருக்கும் இவங்க எப்பவுமே. அது கவனமாக கையாளணும். அந்த வீழ்ச்சியிலும் திருப்பி மீண்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இவங்களுக்கு என்ன என்ன ஒரே விஷயம்னா சொத்து சுகங்கள் இதெல்லாம் வாங்கினதுக்கு பின் ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். இவங்க சொத்து அமைஞ்ச பின் ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று விற்கிறதா இருக்கலாம், வாங்குறதா இருக்கலாம். இப்போ ஜென்ம சனியில் வாங்கலாமா இல்லையா? ஜென்ம சனிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் அஸ்ட்ராலஜர் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சொத்து வாங்குகிற யோகங்கள் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக பார்த்துட்டு அடுத்து டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கடனில் தத்தளித்தவர்கள் மீண்டு வர இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறார் இந்த மாதத்தில். ஏன்னா தொந்த சனியின் தாக்கம் இருக்கிறனால அது விலகுது. ஆறாம் இடத்துல எட்டாம் அதிபதி மாட்டும் பொழுது என்னென்னா உங்களுக்கு யாரோ பணம் கொடுக்கணும் அப்படின்றது தான். வர வேண்டிய பணங்கள் வரும். அந்த பணம் கடனை அடைக்க பயன்படுகிற காலகட்டமாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான படிநிலை. இந்த வேலை வாய்ப்புகள் அதுதாங்க மெயின். இந்த வேலையில் நிறைய பேர் வெளிநாடு, வெளி மாநிலங்கள், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் முயற்சி செய்கிறவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லுவேன், ஃபாரின் ட்ரை பண்ணுங்கள், ட்ராவல்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், சினி ஃபீல்டு, அக்ரிகல்ச்சர், அப்புறம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பரிகாரங்களோ ஜாதக ரீதியாக பார்த்தாலும் டக்குன்னு மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இது என்ன சுக்கிரன் கேது தொந்தரவு கொடுத்துருமா அப்படிம்பாங்க. ஒன்றே ஒன்று மட்டுமா, இந்த மீன ராசிக்காரங்க இந்த செக் லீஃப் கொடுத்துருந்தால் கவனம். சார் செக் லீஃப் கொடுத்துருக்கோம், அது பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கவனம். இது ரெண்டு பாயிண்ட் அது இருக்கும். ஏன்னா ப்ளஸ் மைனஸ் கலந்துருக்கும் இல்லையா?
சரி, வேலை விஷயமாக வேலையில் மாறுதல் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு புதுசாக கற்றுக்கிற யோகம். அப்போ ஆல்ரெடி நிறைய நாலேஜபிளாக இருந்தால் கூட உங்களுக்கு அப்டேட் பண்ண டைம் இருக்கும். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க சொல்லுவாங்க, சார் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்டேட் பண்ண டைம் இல்லை, வேறு ஒரு இன்டர்வியூ அப்ளை பண்ண கூட அப்ளை பண்ணனா கூட எங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் பத்தலை, ஸ்கில் டெவலப் பண்ண பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிற நேரம் உண்டு. மேலதிகாரிகளோட அனுசரணையாக இருப்பாங்க. தொந்தரவுகள் விலகுகிறது. பட் அங்கீகாரம் கிரிப்பு கிடைச்சாச்சு. திருமணம் இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய குழப்பங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு திருமணம் நடக்குங்க சார். குருபலன் இல்லையா உங்களுக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே செப்டம்பர் மாத இறுதியில் உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சின்னு ஒரு ஒன்று நடக்கும். அது இந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் தான். இப்போ குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா உங்கள் ராசிக்கு குரு பார்வை வரும் அக்டோபர் பதினெட்டு பக்கம்லாம். அப்போ அதுக்கு முன்னாடியே குரு ஒரு பயிற்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில பலனை கொடுத்துருவார். அப்போ அந்த பலாபலனில் வரன் அமையும், நிச்சயமாகக்கூடிய அம்சம் உண்டு, திருமணம் உண்டு. ஆனால் இதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு சிலது கொடுப்போம். ஏன்னா ஆறாம் அதிபதியும் ஏழுக்கு வருகிற காலகட்டத்தால் ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படும். இதுக்கு பெருமாள் கோயில் வழிபாடு ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க, நிச்சயமாக திருமணம் உண்டும், வரன் நல்லபடியாக இருக்கும், மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். எதிர்பார்த்த சூழ்நிலைகள் அமைகிற காலகட்டங்கள். பொதுவாக ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இந்த ராசிக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சனீஸ்வரர் நிறைய பரிகாரங்கள் பண்ணி பண்ணி சலிச்சாங்க. இப்போ பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், தசாபதி சப்போர்ட் இல்லாமல் நம்ம திருமணம் அப்படின்னு பேசவே கூடாது. ஏன் அப்படின்னா குருபலன் எல்லாத்துக்கும் தான் வருது. பிறந்த குழந்தைக்கு குருபலன் வருமே, அறுபது வயது தாத்தாக்கு வருமே. அப்போ திருமணம் குருபலன்னா திருமணம் சொல்லக்கூடாது, அந்த வயதையும் பார்க்கணும். அதை விட அவங்களுக்கு தசாபக்தி அம்சம் பார்க்கணும். முதல் திருமணம் அவங்களுக்கு, இரண்டாவது திருமணத்துக்கு இந்த ஆல்ரெடி இரண்டாவது திருமணத்துக்கு நல்ல வாய்ப்பு. அப்போ கணவன் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குது. இது அப்போ ஆக மொத்தம் ஒரு சுபமாக இருக்கும். கூட்டு ஏதோ ஒரு ஜாயிண்ட், அந்த ஜாயிண்டிங்னா பிஸ்னஸில் வந்து நிற்கும். பிஸ்னஸ் தாங்க ஏ ஒன் டாப் குவாலிட்டியில் இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் பார்த்திங்கன்னா அது இப்போ இருந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சி பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. இத்தனை நாள் இந்த ராசிக்கு பிஸ்னஸ் பற்றி கேட்டேன்னு வச்சுங்களேன், இருக்குங்க, ஆமாங்க, வரவுங்க, செலவுங்கன்னு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா பிஸ்னஸ் ரீதியாக ஒரு சுப பார்வை இருக்குது. தொந்த சனி தன் பத்தாம் பார்வையாக பார்க்கும். மக்கரம் பெறும்போது நான் பத்தாம் பார்வை எடுக்க மாட்டேன். அப்போ முழு சுபராக பார்க்கும் காலகட்டத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் உண்டு. வேர்ட் ஆஃப் மவுத்தில் இன்க்ரீஸ் ஆகக்கூடியது. இன்னொரு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய ஐடியாஸ்கள் வருகிற காலகட்டங்கள் ஒரு வலுவான நிலையில் இருக்கிறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பத்தில் எத்தனை நாள் பார்த்து ப அஞ்சாம் எட்டுக்கு குரு போகும். அஞ்சுக்கு குரு போகும்போது பதினொன்றாம் எட்டை பார்க்கும் காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கும் காலகட்டங்கள். ஆக மொத்தம் ஒரு குட் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிஸ்னஸ் ரீதியாக நிறைய பேர் புது பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணலாம், புது பிஸ்னஸ்க்கு நம்ம பார்க்கணும். சரி, இந்த சொத்து சுகங்கள் ஒரு பாயிண்ட். இப்போ சொத்துக்கும் பிஸ்னஸ்க்கு என்னென்னா, சார் கடை மாற்றுறேன், வேற ஒரு பக்கம் வைக்கிறேன், எந்த திசையை பார்க்கணும். பொதுவாகவே ராசியை வச்சு அப்படி கொடுக்கக்கூடாது. அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் என்ன வாசல் வச்சா நல்லாயிருக்கும், எந்த ஏரியாவில் வச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். அதுக்கப்புறம் யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக அடுத்த படிநிலைக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வேலைக்கு சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணுற மாணவர்கள் இப்போயே இந்த செகண்ட் இயர் இதெல்லாம் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறது, நல்லா ஷைன் பண்ணுறது, மார்க் ரீதியாக அது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகிறது, ஐடியாஸ்கள் நிறையா கிடைக்கும். நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் சூப்பராக இருக்குது. இந்த கவர்மெண்ட்டு, இந்த டெட் எக்ஸாம், ஏதாவது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நல்லபடியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தாங்க அதை சொல்லுவாங்க, அஷ்டம சனிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சனி காலத்தில் தான் நம்ம அடிமையாக படிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இப்போ ஆரம்ப கல்வியில் படிக்கக்கூடிய காலகட்டங்கள் நிறைய இருக்குது. நின்று போன கல்வியை தொடரும் வாய்ப்பு உண்டு. இப்போ நின்று போன கல்வி சரி, பொதுவாக இந்த சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கும் சூப்பர். ரியல் எஸ்டேட் அற்புதமாக இருக்குது. அக்ரிகல்ச்சர், அதில் பார்த்திங்கன்னா கணக்கு வழக்குகள் எழுதுபவர்கள் மட்டும் கவனம். அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, இந்த பேங்கிங் செக்டரில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா செக் லிஃப்ட், இந்த டிரான்சாக்ஷன் ப்ராசஸை கொஞ்சம் பார்த்துக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ குலதெய்வ அனுகிரகம் நிச்சயமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா தெய்வம் கை விட்டுருச்சா, செய்வனையாக இருக்குமா, அவமானப்பட்டோமே, அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு வருது. ஏன்னா குரு அஞ்சுக்கு வருது, உங்கள் ராசியை பார்க்குது. அஞ்சு அஞ்சாம் அதிபதிக்கு குரு பார்வை இருக்கும் காலகட்டத்தில் குலதெய்வ அனுகிரகம் உண்டு. உதவிக்கு ஆள்கள் கிடைப்பாங்க. ஒரு லாட்ரி யோகம், விபரீத ராஜ யோகம் என்ன பண்ணணும்னா ஒரு லாட்ரி யோகம் மாதிரி. அப்போ லாட்ரினா திடீர்னு பெருசாக ஒரு லக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு லக்கு கிடைக்கும் பாருங்கள். இந்த புதையல் யோகம் மாதிரிலாம் சொல்லுவோம். அது மாதிரி ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பொருளாதார ரீதியாக வரும். குடும்ப ரீதியாக தான் ஃபஸ்ட்டு ஃபேமிலி ரீதியாக பார்த்திங்கன்னா ரொம்ப மனஸ்தாபம் ஏற்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள், ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தாங்க. இப்போல்லாம் அந்த ரீயூனியன் அதை பார்க்கணும். பட் தந்தையின் உடல்நிலை கவனம், தந்தைக்கு உடம்பு சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். வண்டி வாகனங்கள்லாம் நிறுத்த கரெக்டாக பார்க்கிங் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக பார்க்கிங் பண்ணிக்கணும். இப்போ வண்டி ஓட்டும் போது குறுக்க நாய் வர்றதாக இருக்கலாம், ஆடு மாடுகள் வர்றது, இதெல்லாம் தொந்தரவு ஏற்படும் காலகட்டங்கள், இதை பார்க்கணும். சரி, ஹெல்த் வைஸ் பேசணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஹெல்த் ஹெல்த்து சம்மந்தப்பட்டதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். அப்போ ஹெல்த்தில் இது வரைக்கும் என்னென்ன தொந்தரவு இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அது குறிப்பாக யாராவது வயிறு சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. கொஞ்சம் உடல் எடை அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் தான் உடல் எடை அதிகரிக்கிற காலகட்டங்கள், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, அதை கொஞ்சம் பாருங்கள். ஆக மொத்தம் ஒரு சுப காலகட்டமாக இருக்கிறது பொருளாதார ரீதியாக இதெல்லாம். திருமணம் அனைவும் சரி. இதில் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு பரிகாரம் இது பார்த்திங்கன்னா விநாயகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் தான். அது குறிப்பாக விநாயகருக்கு மாலை சாத்தி வழிபடணும். அது அருகம்புல் மாலையாக இருந்தால் சிறப்பு. ஒரு அருகம்புல் மாலையை சாற்றி விநாயகருக்கு வழிபாடு செய்யும் பொழுது சகல பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். சகல சௌபாகியங்கள் உருவாகும் நமக்கு விநாயகர். அதில் குறிப்பாக மங்கள விநாயகராக இருக்கலாம், செல்வ கணபதியாக இருக்கலாம். இந்த விநாயகர் இந்த பேர் தான் இன்னும் சிறப்பாக அம்சமாக இருக்கும். செல்வ கணபதியாக இருக்கலாம், கல்யாண விநாயகர்லாம் சொல்லுவாங்க. அதாவது திரு அந்த மண்ட விநாயகர் கோயிலில் திருமணம் நடக்கணும். இது பண்ணி பாருங்கள், இதாக இருக்கும். உங்களுக்கே ஒரு குறிப்பு கிடைச்சிடும். முதல்ல வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்ப்போம்.
வணக்கம் அன்பான Reflect Aanmeega அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன். அன்பிலும் அறிவிலும் தெளிவிலும் சிறப்பான புதன் பகவான். அந்த புதன் பகவானே இந்த ராசியில் வந்து நீச்சமாயிடுறாரு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அறிவு வாய்ந்த அவரே அங்கே நீச்சமாவதற்கு சந்திரன் தான் அதற்கு காரணமாக இருக்குது. அந்த இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அந்த புதனோட சேர்ந்து இருந்தால், அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தால், அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் கடந்த சில நாட்களாக மிக பரிதாபத்திற்குரியது. அதே சனி சாரத்தில் சந்திரன் இருந்து அந்த மீனராசியாக இருந்தால், உத்திரட்டாதி நட்சத்திரம் அதில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களோட வாழ்க்கையை வெளியில் சொல்ல முடியாத உள்ளூரை வச்சு பிரச்சனையை ரொம்ப அதை சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டால் ஜோதிடரோடு பகிர்ந்து கொள்ளும்போது நான் தனிப்பட்ட முறையிலே அவங்கள சொல்லுவேன், ஏம்மா நீங்கள் யாரும் எதுவும் பேசாதீங்க, அந்த ஜாதகக்காரரை என்கிட்ட நேராக பேச சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தீர்க்கவே முடியாது. அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நேராக செவ்வாய் சனி ரெண்டு சேர்ந்து அந்த இடத்துல பார்த்துருக்கு. ஒரு சிலர் நான் ஒரு குறிப்பிட்ட இந்த ரெண்டு மூணு நாள்லேயே நிறைய பேர் நான் செத்துருவான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு முடிவுக்கு போகிற அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டான மைண்டை கொடுத்துரும் இப்போ. ஆகையினால் வீட்டில் பிரச்சனைகள் என்பது இருக்கின்றதுன்னா நீங்கள் தயவு செய்து என்னன்னா அவங்கள்ட்ட பேசாதீங்க. அவங்கள்ட்ட இந்த ஒரு மாதம், இந்த ஒன்றரை மாதம், ஏன்னு கேட்டால் செவ்வாய் ஒன்றரை மாதம் அவன் கடந்து வர்ற வரையும் நீங்கள் அப்புறம் சூரியனும் அங்கே வந்துடுவான். இதெல்லாம் சேர்ந்து அந்த சனியோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆவணி புரட்டாசி மாதங்கள் கடக்கிற வரையும் இந்த பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருங்க. நல்ல குருமார்களை தேர்வு செய்து அந்த குருமார்களுடைய உபதேசத்தின் பிரகாரம் செய்யுங்க. சில பேருக்கு வந்து அந்த ஆன்மீக தேடுதலில் சித்தர்களுடைய வழிபாடுகள் இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து சித்தர்களுடைய தரிசனம் இருக்குதான்னு கேளுங்க. அந்த அப்படிப்பட்டவங்களை சித்தர்கள் வழியில் காட்டினீங்கன்னா அவங்க ஒரு அடிப்படையை மனசில் இருத்தி அவங்களோட அடிப்படை குணத்தின் மூலமாக இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து சற்று மாறுபட்டு போவதற்கான சூழலும் இப்பொழுது இருக்குது. அது இந்த மீனராசி நேயர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதிலும் மீனராசி, அந்த கன்னியா ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், மீ விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை கேட்டு பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீர் ராசியில் இருக்கின்ற கிரகங்கள் என்று எளிதாக சொல்லிவிடலாம். அதே நேரத்தில் நேர் எதிர்த்தாப்புல இருக்க கன்னியா ராசின்னு சொல்லலாம். இவங்க நாலு பேரும் மிகவும் கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டியதை நீங்களே உங்களை கெடுத்துக்கிறீங்க. சோம்பேறித்தனம், மனசு வந்து ஒரு வெக்ஸாகிற தன்மை, அப்படியே மனம் போன போக்கில் உங்களுடைய சிந்தை செயல்படுவது, டிவி, செல்லு இதெல்லாம் நீங்கள் அதிகமாக இந்த நேரத்தில் உள்வாங்கினீங்கன்னா உங்களுடைய எண்ண தடுமாற்றத்தில் தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நிலையான வழிக்கு போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறீங்க. இயற்கை உங்களை தடுமாற்றத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் கவனமாக இருங்க. முழுக்க முழுக்க சுயமாக அந்த ஆன்மீக தேடுதலை சுயமாக அனுபவித்து பார்க்க கற்றுங்க. என்ன ஆன்மீகம்னா என்ன, அது எப்படி நம்ம அனுபவிக்கணும், அதில் எப்படி நல்லது கெட்டது உணரணுன்ற அந்த ஒரு சூட்சமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ரகசிய நிறைய விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய ஐம்பது ஆண்டு கண்ட அனுபவத்தை இந்த கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளாக எல்லையற்ற சோதனைக்கு ஆளாகிற மக்களை நான் சந்திக்கிறேன். நிறைய பேரை உலக நாடுகள்லேருந்து நிறைய பேர் அவங்க பேசுகிற வார்த்தைகள், சொல்லுகின்ற நிலை எல்லாமே அவ்வளவு சமாளிப்ப மனித வாழ்க்கையில் இப்படியும் ஒரு சம்பவம் நடக்குமா ஆன்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கெல்லாம் சம்பவங்கள் இருக்குது. ஆனால் அதையும் சமாளித்து அவங்களுக்கு ஒரு மருத்துவராகவும் ஒரு நீதி அரசராகவும் அவர்களுக்கு தாய் தந்தையராகவும் இருந்து இந்த செயல்பாட்டை செய்வதற்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தந்ததுக்கு அதற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த ஆன்மீக தேடுதலில் வருகின்ற அன்பு உள்ளங்கள் என்னை நாடி வரும்போது அதன் மூலமாக அவங்களோட தெளிவான அந்த அனுபவத்தை கூறி அதன் மூலமாக என்ன நல்ல பயிற்சியில், நல்ல முயற்சியில், நல்ல உயர்வை நோக்கி அழைத்து செல்வதற்கு அவங்களுக்கும் நன்றி கூறி, நீங்கள் கண்டிப்பாக நல்ல சீர சிறப்பாக இந்த இயற்கையோட ரகசியத்தை புரிந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு மறந்துவிடக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது, குரு நாலாம் இடத்திலிருந்து ராகுவை பார்க்கிறார். Very good. இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடான ஒரு அமைப்பு வந்து மீனராசிக்காரர்கள் கொடுக்குறார். ஏன்னா சனி வந்து ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கொஞ்சம் மனம் மனம் வந்து சஞ்சலப்படக்கூடிய அமைப்புகள், நெகட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கா இருக்கிற விஷயத்துல வந்து கொஞ்சம் சில இடர்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் பாருங்க, குரு நாலாம் இடத்துலேருந்து இப்போ தன் வீடாகிய பத்தாம் வீடை தனுசை பார்க்கிறார். ஸோ தொழிலில் மேன்மை இருக்குது, தொழிலில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்குது, வேலையில் ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது, வேலையில் ஒரு ஃபோக்கஸ் இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்கு. இதில் வந்து மாற்றமே இல்லை. ராகு பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வை வர்றதுனால கொஞ்சம் திடீர் திடீர்னு கொஞ்சம் ட்ராவலு, வெளி மாநிலம், வெளிநாடு, பக்கத்தில் சுற்றுறது, அது மாதிரி. அது குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் நிறைய ட்ராவல் கொடுக்கும். அது ஓரளவுக்கு சுப ட்ராவலாகவும் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஏன்னா குருவின் பார்வை இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புனால மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா, சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறவர் ஆறுக்கு வரார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து சில உறவுகளில் பிரச்சனை, பங்குதாரர்களிடையே பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மறைந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இப்போது தொழிலில் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடான தொழில்கள், மெடிக்கல் ரிலேட்டடான தொழில்கள், கேட்ரிங், ஸ்போர்ட்ஸ் லைன், இன்சூரன்ஸ் இது மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நல்ல உயர்வு இருக்குது, க்ரோத் இருக்குது. இதுவரை கடந்த ஒரு மாசமாக அடுத்த ஒரு செப்டம்பர் ரெண்டு வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் சனி பார்வை பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில், பங்குதாரர்கள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது மீனராசிக்காரர்களுக்கு. இப்போது திடீர் திடீர்னு கோவப்படுறது, பிரச்சனைகள் ஆகிறது, நம்மளுடைய ரொட்டீனான ஒரு அமைப்புலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு டிஸ்டர்ப் ஆகிறது, இது எல்லாமே ஒரு ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஒரு முதல் ரெண்டு வாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புலேருந்து கொஞ்சம் மனமாற்றங்களும் கொஞ்சம் சூழ்நிலை மாற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம், அதாவது செகண்ட் வீக்குக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா சனியின் பார்வையிலேருந்து விலகிறார், அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ அதே சமயத்தில் உங்களுக்கு கேது சுக்கிரன்லாம் இணையும் பொழுது இந்த கடன் விஷயங்கள் சில ப்ராப்ளங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு சில கடன்கள் போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. ஒரு சின்னதாக ஒரு டாப் அப் லோன் போய் தான் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய சில தொழிலதிபர்கள், வேலையில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் போவாங்க. அது வந்து கொஞ்சம் ஜென்மசனியிலேயே அது பண்ணக்கூடிய அமைப்புகள் தான். அதே சமயத்தில் உறவுகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. திடீர் வம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது, பங்காளிகள் சண்டை, சொத்துல கொஞ்சம் பிரச்சனை, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுவரை தொழில் நம்ம ஒரு டி பண்ணிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, கொஞ்சம் அதில் பிரச்சனை ஆகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்க தான் செய்கிறது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி பார்க்கும் பொழுது குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கார். அதே சமயத்தில் ராகு பன்னெண்டுல இருந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும், டிராவலிங் அதிகமாக இருக்கும், குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டும் இருக்கும். தொழிலில் மேன்மையும் கொடுப்பார், அதே சமயத்தில் மன உளைச்சலும் மன பிரச்சனையும் கொடுப்பார். அதே சமயத்தில் இதுவரை வந்து நம்பவே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை பங்குதாரர்களிடையே, கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ் அது மாதிரி விஷயத்துலலாம் கொடுத்துட்டு இருந்தது வந்து கொஞ்சம் விலகும், பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து இரண்டாவது பாகத்தில் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து கொஞ்சம் வம்பு வழக்குகள் கடனை கொடுத்து கொண்டிருந்த கடந்த செப்ட் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சற்று கொஞ்சம் ஒரு நல்ல விஷயத்துக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், நம்ம பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தெம்பும் ஹோப்பும் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மீனராசிக்காரங்க இந்த ஜென்ம சனியில வந்து பாடாப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மன உளைச்சல்கள், வேலை பளு அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. முதல் மாதம் மைண்டு ஃப்ரீயாக இல்லாமல் எப்பவுமே ஒரு ப்ரெஷராகவும் ஒரு சேசிங்காகவும் இருக்கக்கூடியது வந்து நீங்கள் எல்லாம் ஒத்துப்பீங்க. ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மசனி நடக்கிறது வந்து முதல் மாதம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு இருக்காது. சந்திரன் கொஞ்சம் பாவத்துமாக ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நல்லாவே ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள். இளைய நபர்கள், அதாவது இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோட பழகுறீங்க அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். அதாவது ஒரு ட்ராக் ரெக்கார்டு இல்லாதவங்க, ஒரு ரொம்ப பழக்கம் இல்லாதவங்களோட எல்லாம் நீங்கள் திடீர்னு பழகும் பொழுது நீங்கள் சில பிரச்சனைகளை மாட்டக்கூடிய அமைப்புகள், ஏமாற்றப்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் உண்டு. பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் காதல் வயப்படுற விஷயத்தில் வந்து நம்ம இருக்கணும். யார் யாரோட பழகுறா என்னங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்காமல் கொஞ்சம் பெற்றோர்கள் சொல்லிடுறதை கேட்டு நடப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டைமில் வந்து தப்பான முடிவுகளும் வாழ்க்கையில தப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் அதிகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் மீனராசிக்காரர்கள் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இதே பார்த்தீங்கன்னா மூத்த மீனராசிக்காரங்க, வயது வயது மு முதியோர்கள் பார்த்தீங்கன்னா, சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுடைய உடல்நிலை மனநிலையெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் டிப்ரெஷன் மைண்டோ நெகட்டிவ் மைண்டோ போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் மெடிடேஷன், யோகா அதெல்லாம் செய்து எல்லா வயதினரும் மீனராசிக்காரங்களும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தேவை. ஏன்னா செவ்வாயின் சஞ்சாரமும் கொஞ்சம் ப்ராப்ளமாட்டிக்காக இருக்குது. அதே சமயத்தில் சனியின் சஞ்சாரமும் சரியில்லை, குருவின் பார்வையும் இல்லை. அப்படிங்கிறப்போ என்னதான் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்தாலும் மனசில் வந்து அந்த முதல் இருக்கிற ஹோப்பும் அந்த நல்ல அமைப்பும் இல்லை. காலை எந்திரிக்கிறது, நேரமாக பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, நமக்கு என்னென்ன செய்யணுமோ அதில் தீர்க்கமாக செய்கிறது, அது விஷயத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு சுணக்கம் இருக்கக்கூடிய அமைப்பும், நம்ம முதல் நம்ம மாதிரி நம்ம இயல்புலேயே நம்ம இல்லையே, நம்ம மைண்ட் நம்ம கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குதேங்கிறத வந்து உணரக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பல மாதமாக இருக்கக்கூடிய மாதத்தில் செப்டம்பர் மாதமும் ஒரு மாதமாக இருந்து, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்து கொஞ்சம் பழைய இயல்புகளும் சில விஷயங்கள் கொஞ்சம் உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் ஒரு புதுசாக ஒரு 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 ஒப்பந்தம் போடுறப்போ, புதுசாக ஒரு ஒருத்தர் மேலே வந்து நட்பு வந்து அடுத்த லெவலாக காதலாக மாறும் பொழுது, அது மாதிரிலாம் கொஞ்சம் டீப்பாக நம்ம ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பர்சனல் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டைம் எடுத்து தான் பண்ணணுமே ஒழிய அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இப்போ சில சஞ்சாரங்கள்லாம் வந்து டெவலப்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனால் நம்ம அசோசியேஷன் வந்து நம்ம கரெக்டாக வராது அப்படிங்கிற ஒரு கால சூழ்நிலையில வந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே சமயத்தில் கடன்கள் தொல்லைகள், குடுக்கல் வாங்கல் தொல்லைகள், உறவுகள் தொல்லைகள் அதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் எல்லாம் சமாளிக்கணுமே தவிர எடுத்தமா கவுத்தமாங்கிற மாதிரி போனோம்னா நமக்கு சாதகமாக விஷயங்கள் நடக்காமல் சிலதெல்லாம் கொஞ்சம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போய் கடைசியாக நம்ம சில முடிவுகளை நாமளே காம்ப்ரமைஸ் பண்ணி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் வேலை மாறுறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கலான்னு போகும்பொழுது அவ்வளோ சரியாக வரக்கூடாத அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாம் கற்றுக்கொள்ள விஷயங்கள் பொறுமையாக இருந்து எல்லாமே வந்து ஒரு அடுத்த ஒரு ஆறு மாதம் வரைக்குமே ஜென்மசனி தாக்கங்கள் இருக்கும் பொழுது அந்த செப்டம்பர் மாதம் செகண்ட் ஹாஃப்லேருந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரும். பொறுமையே வெல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது என்று மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாத பலனாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.